ஹே, கதை கேட்க நீங்க வந்துட்டீங்களா? கதை சொல்ல நானும் வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிராமாவோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே மாதிரி இருக்க அக்கா தங்கச்சி, ஆனா ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல வாழறாங்க. அப்ப பணக்கார வீட்டுல வாழற அக்கா என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா, எனக்கு பதில் நீ வந்துட்டு எனக்கு பாத்துருக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட வாழணும், அப்பதான் நான் வந்து நான் லவ் பண்றவன் கூட நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பிளாக்மெயில் பண்றா. தங்கச்சும் அவங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம சரி அப்படின்னு சம்மதிக்கிறா. ஆனா ஒரு வருஷத்துலயே புருஷனும் பொண்டாட்டியும் பயங்கரமா லவ்ல இருக்கும் போது ஏன் புருஷனை திருப்பி கொடுன்னு அக்காக்காரி வந்து கேட்கும் போது தங்கச்சிக்காரி என்ன பண்ணுவா? ஹீரோக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா தெரியாதா? இல்ல ஹீரோ தெரிஞ்சா என்ன ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்றதுதான் இந்த முழு கதையும். சோ இந்த டிராமாவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்றதுதான் இப்பயும் சொல்றேன், எஸ்எஸ் வாய்ஸ் ஓவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்ததுக்கு அப்புறம் லைக் பண்ணுங்க, மறக்காம போறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோ ஸ்டார்டிங் சீன்லயே என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸ்ல ஹீரோயின் என்ன சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா, என்னோட பேர் வந்து ஜின், என் அக்காவோட பேர் வந்து மின். நாங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலயே பிரிஞ்சுட்டோம். நாங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ். பட் ஆனா எங்க அக்காவை வந்துட்டு ஒரு பணக்கார வீட்டுல தத்து எடுத்துட்டு போய் வளர்த்துட்டாங்க. நான் எங்க அப்பா கூடயே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப எங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கே எனக்கு பணம் இல்லாம போயிடுச்சு. அதனால ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, எனக்கு அவனுக்கு சுத்தமா வந்து செட்டே ஆகாது, அவன் பேர் கூட எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒருத்தனை நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாயிடுச்சு. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அப்படி இப்படின்னு நாங்க ரெண்டு பேருமே குடும்பம் நடத்தி இப்போ வந்து உண்மையா எங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஓரளவு ஃபீலிங்ஸ் இருக்கு. எனக்குன்னு இருக்க என்னோட பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து யாருக்கும் தெரியாம நான் தனியா தான் செய்வேன். எனக்கு பிடிச்ச சாப்பாடு கூட யாருக்கும் தெரியாத மாதிரி தான் சாப்பிடணும். ஏன்னா நான் என்னோட வாழ்க்கையை வாழல, என் அக்காவோட வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. அதே நேரத்துக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு ஃபுட்டை வந்து தனியா உட்காந்து வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. கரெக்டா கதவுக்கு திறக்கிற சவுண்ட் கேக்குது. அந்த சவுண்டு கேட்ட உடனே ஐயோ இதை எல்லாத்தையும் மறைக்கணுமே, இந்த ஸ்மெல் கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பயப்படுறா. வேக வேகமா ரூம் ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சுட்டு வந்து நிக்கிறா. அப்பதான் நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நம்ம ஹீரோவோட பேரு வந்து கூச்சன். இவன் வந்த உடனேயே வந்து இவளுக்காக அழகா கேக்கு பூ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கான். இதுல என்ன காமெடி அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோயினுக்கு இந்த பூவே பிடிக்காது, இந்த பூனாவே இவளுக்கு அலர்ஜி. அதே மாதிரி அவன் வாங்கிட்டு வந்திருக்க கேக் பிளேவருமே இவளுக்கு பிடிக்காது. இது எதுவுமே இவன் எனக்காக செய்யல, என் அக்காக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் எனக்கு வேற வழியே இல்லை, இவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் வந்து நான் வந்து யாரோட வாழ்க்கையையோ வாழற மாதிரி ஒதுங்கி நின்னுதான் இப்ப வரைக்கும் வாழ வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றா. ஆக்சுவலா இன்னைக்கு ஹீரோயினோட பர்த்டே, ஹாப்பி பர்த்டே மின் அப்படின்னு வந்த உடனே சொல்றான். அதுலயே ஹீரோயின் செம்ம அப்செட் ஆயிரா. என்ன இவளோட பேர் வந்து ஜென் இல்லையா, ஆனா இவன் இப்ப இவளை மென்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அது கேட்ட உடனே வந்து இந்த வாழ்த்துக்கள் கூட வந்து அவளுக்காக தான் இவன் சொல்றான், இது கூட எனக்கு சொந்தமானது கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அப்ப அவன் எடுத்துட்டு வந்த கேக்கு பொக்கே எதையுமே பார்க்காம, வெளியூர்லாம் போயிட்டு டிராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தண்ணி எடுத்து வைக்கிறேன், ரெடி பண்றேன் அப்படின்னு போயிடுறா.
ஹீரோவும் சரின்னு எதுவும் சொல்ல முடியாம அவனும் போயிட்டு ரெடி ஆயிட்டு குளிக்கிறதுக்கெல்லாம் வந்துடுறான். ஹீரோயின் அங்க இருந்து வெளியில போக பாக்குறா. இப்ப எதுக்காக நீ தள்ளி தள்ளி போற, நான் உனக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும்ல அப்படின்னு கேக்குறான். அப்பதான் இவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, இதை பாரு, எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரோட கல்யாணமும் காதல்ல வரல, பிசினஸ்க்காக மட்டும்தான் நம்ம கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனா போக போக எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிடுச்சு, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்ற சூழ்நிலையில நான் வந்துட்டேன். இப்பவும் எதுக்காக நீ என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா ஹீரோயினோட மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, நீ மட்டும் இல்ல நானும் தான் உன்னை விரும்புறேன். பட் ஆனா நான் யாருன்னு தெரிஞ்சது, நான் எதனால உன் கூட இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ என்னை விட்டு போயிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. நைட்டு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா அவளுக்கு சுத்தமா அந்த பூவோட ஸ்மெல் ஒத்துக்கவே இல்லை போல. அதனால தும்பிக்கிட்டே அதை எடுத்துட்டு வந்து வெளியில போடுறா. இப்பதான் அக்காக்காரி மின்னோட இன்ட்ரடக்ஷனே காட்டுறாங்க நமக்கு. அவ வந்து அழகா ஒரு கேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு தங்கச்சிக்கு விஷ் பண்றதுக்காக வரா. ஹாப்பி பர்த்டே ஜின், ஆக்சுவலி எனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே, நீ விஷ் பண்ணையா பத்தியா, ஆனா நான் உன்னை ஞாபகமா வந்து விஷ் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்றா. இவளை பார்த்த உடனே பேய பார்த்த மாதிரி ஹீரோயின் பயந்து போயிடுறா. அது மட்டும் இல்ல, இந்த பர்த்டேக்கு உனக்கு நான் பெரிய கிஃப்டே வச்சிருக்கேன், என்ன தெரியுமா, நீ இதுக்கப்புறம் ஃப்ரீயா இருக்கலாம், இந்த வாழ்க்கையை உன்னை கம்பல் பண்ணி நான் வாழ வைக்க மாட்டேன், இனிமே நம்ம ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு அப்படியே கல்ல தூக்கி மண்டையில போட்ட மாதிரி ஆயிடுது. இப்பதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்ற பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. ஆக்சுவலா வந்துட்டு நம்ம மின்ன இருக்கா இல்லையா, அவளுக்கு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவளும் அவளோட லவ்வரும். அவனோட பேர் வந்து டேவிட். அதே டைம்க்கு அதே கிளப்ல தான் நம்ம ஹீரோயின் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் கிட்ட அந்த கிளப்போட மேனேஜர் வந்து தப்பா நடந்துக்கிறான். அவன் கிட்ட இருந்து கஷ்டப்பட்டு ஹீரோயின் தப்பிச்சு அந்த சைடா ஓடி வரா. இங்க ஆளுங்க எல்லாம் கூட்டமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூம்குள்ள வந்து பார்க்கும் போதுதான் மின் வந்துட்டு அவங்களோட லவ்வரை கிஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த உடனே செம்ம ஷாக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலதான் வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணிருக்காங்க. அதோட பல வருஷம் கழிச்சு இப்பதான் மீட் பண்றாங்க. அப்ப மென் என்ன பண்ற அப்படின்னு பார்த்தா இவளை தனியா கூட்டிட்டு போயிட்டு செம்மையா திட்டுறா. இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ கிளப்ல இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாக்குறவங்க நானுன்னு நினைச்சு எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும் அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு தங்கச்சிக்காரைய திட்டிக்கிட்டு இருக்கா. அப்பதான் நம்ம ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னா, அப்பாக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுச்சு, வேற வழியே தெரியல எனக்கு, நான் படிப்பையும் முழுசா முடிக்காதனால எனக்கு இன்னும் வேலையும் எதுவும் கிடைக்கல, அதனாலதான் இந்த வேலை செய்யறேன், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, தயவு செஞ்சு அப்பாவோட மெடிக்கல் ஃபீயை மட்டும் கொஞ்சம் கட்டித்தா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அந்த ஆள் ஒண்ணும் என் அப்பாலாம் கிடையாது, நான் எதுக்காக வந்துட்டு அதெல்லாம் பண்ணணும், எனக்கு அவசியமும் கிடையாது, நீ என்ன வேணாலும் பண்ண, ஆனா இந்த ஊர்ல பண்ணாத, வேற எங்கன்னா போய் இந்த பிச்சை எடுக்கிற வேலையெல்லாம் பண்ணு, என் மூஞ்ச வச்சுக்கிட்டு என்னைய அசிங்கப்படுத்தாத அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் பயங்கரமா கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்பதான் நம்ம மென்னுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா தோணுது. உன்னால எனக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, ஆனா இந்த முகத்தை வச்சுக்கிட்டு உன்னால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ஒரே ஒரு கண்டிஷன் தான், அப்பாவோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நான் பாத்துக்கிறேன், ஆனா நான் சொல்ற எல்லாத்தையும் நீ செய்யணும், ஏன் எதுக்குன்னு எந்த கேள்வியும் கேட்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினும் சரின்னு ஒத்துக்கிறா.
முன்ன வளர்த்தாங்க இல்லையா ஒருத்தவங்க, அவங்களோட பிசினஸ் பார்ட்னரோட பையன் தான் நம்மளோட ஹீரோ. அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுதான் அவங்களோட விருப்பம். அதனால இவ என்ன சொல்றானா, எனக்கு பதில் அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் கூட நீ வாழு, எனக்கு அவனை பெருசா பிடிக்கல, அவன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்டுமே இல்லை, எனக்கு வேற ஒரு லவ்வர் இருக்கான், அவன் கூட நான் நிம்மதியா வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றா. சோ அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இவளுக்கு கல்யாணம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும் போது நடுவுல இப்ப வந்து நிக்கிறா. எனக்கு என்னோட வாழ்க்கையை திருப்பி கொடு, இப்பவும் நான் சொல்றேன் கண்டிப்பா அப்பாவோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோயினுக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன நீ உன்னோட லவ்வர் கூட தானே செட்டில் ஆக போறேன்னு சொன்ன, இப்ப பாதியில வந்து திடுதிப்புன்னு இப்படி பண்ணினா அவனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா எப்படி அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லும் போது அவன் எப்படி கண்டுபிடிப்பான், நீயும் நானும் தான் ஒரே மாதிரி இருக்கோமே அப்படின்னு சொல்றா. நீ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட, நான் வந்து உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, நான் உனக்கு இன்ஃபர்மேஷனா தான் கொடுக்குறேன், நாளைக்கு நான் வருவேன், நீ அதுக்குள்ள உன்னோட போட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்றா. அப்பதான் கரெக்டா ஹீரோ அந்த டைம்க்கு ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டே வரான். அவ ஓடி போயிடுறா. அப்ப ஹீரோயின் கிட்ட கேக்குறான், எதுக்காக அந்த பொக்கையெல்லாம் தூக்கி போட்டுட்ட அப்படின்னும் போது, இல்ல அதுல வந்துட்டு சின்னதா பூச்சிங்கெல்லாம் இருந்தது, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பயமா இருந்தது, அதனாலதான் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றா. சாரி நான் தெரியாம அதை வாங்கிட்டு வந்துட்டேன், நான் சரியா கவனிக்கல அப்படின்னு சொல்றான். ஆனா இவ யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி ஹீரோக்கு தோணிருக்கும். அதோட மறுநாள் வந்து காட்டுறாங்க. மறுநாள் நம்ம மென் வீட்டுக்கே வந்துடுறா. வீட்டுக்கு வந்த உடனேயே வந்துட்டு ஜின் என்ன சொல்றான்னா, வீட்டெல்லாம் நான் சுத்தி காமிச்சிடுறேன், எல்லாமே வந்து அப்பதான் உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி இருக்கும், இல்ல நீ புதுசா வந்துட்டு வீட்டுக்கு வந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு டவுட் வந்துரும் அப்படின்னு சொல்றா. அதெல்லாம் பணக்கார வீட்டுல எல்லாம் என்னென்ன எப்படி இருக்கும் எங்க இருக்கும்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் உனக்குதான் புதுசா இருக்கும், ஒரு வருஷமா தானே நீ இதெல்லாம் பாக்குற, நான் பிறந்ததுல இருந்து வளர்ந்த போது இப்படிதான் வளர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பந்தாலாம் பண்ணிக்கிறா. அப்படியே மின் வந்துட்டு டோட்டலா நம்ம ஹீரோயின் மாதிரி ரெடி ஆயிடுறா. ரெடி ஆன உடனே ஹீரோயின் வந்துட்டு வேற ஒரு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி போறா. அந்த டைமுக்கு கதவை திறக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. ஹீரோ தான் வீட்டுக்கு வரான். மின் உடனே என்ன பண்றான்னா நம்ம ஜின்னை இழுத்துட்டு போய் வேக வேகமா வந்துட்டு, நீ இங்கேயே இரு, அவனை நான் மேல அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்றேன், அப்புறமா இங்க இருந்து போ அப்படின்னு சொல்றா. ஹீரோ வந்த உடனே என்னது இது, உன்னோட ஹேர் எல்லாம் பயங்கர டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னும் போது, புதுசா நான் இப்பதான் என்னோட ஹேர் ஸ்டைல மாத்தினேன், இது நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேக்குறா. இல்ல இல்ல நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும், சோ அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இரு, அதுவே போதும் அப்படின்னு சொல்றான். அப்ப உடனே இவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா இவளாவே வந்து ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்றா. இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆனா ஹீரோக்கு என்னது இது, இவ ரொம்ப வித்தியாசமா இருக்காளே இன்னைக்கு, இப்படியெல்லாம் அவ பண்ண மாட்டாளே அப்படின்னு தோணுது. இருந்தாலும் பாக்குறதுக்கு அப்படியே டிட்டோவா நம்ம ஹீரோயின் மாதிரி இருக்கிறதுனால ஹீரோவுக்கு பெருசா வித்தியாசம் தெரியல.
அப்ப உடனே பார்த்தல, இவன் என்னையா இருந்தாலும் சரி உன்னையா இருந்தாலும் சரி ஏத்துப்பான், ஏன்னா நம்ம ரெண்டு பேரோட முகமும் ஒரே மாதிரி இருக்கு, இவனால கண்டுபிடிக்கவே முடியாது, உன் வேலை இங்க முடிஞ்சிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின் கிட்ட. ஹீரோ நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குளிக்கிறதுக்காக அங்க இருந்து போயிடுறான். உடனே மின்ன என்ன பண்றான்னா வேக வேகமா நம்ம ஹீரோயினை புடிச்சிட்டு போய் வெளியில தள்ளிடுறா. இதுக்கப்புறம் நீ வர வேண்டிய அவசியமே இல்ல, எதனா தேவைன்னா நானே போன் பண்றேன் அப்படின்னு சொல்றா. அப்பதான் ஹீரோயின் வந்துட்டு ஒரு விஷயத்த நினைச்சு பாக்குறா. என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த பூ எல்லாத்தையும் வெளியில தூக்கி போட்டுட்டு வரும்போது ஹீரோ வந்திருப்பான் இல்லையா, அப்ப எல்லாம் உண்மையை சொல்லிடலாம் இவன் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவா. ஆக்சுவலா என்னன்னா நான் யாருன்னா அப்படின்னு சொல்லுவா. அதுக்குள்ளேயே வேலை ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஹீரோவை கூப்பிடுவாங்க. இவனோட ஆபீஸ்ல வேலை செய்யற ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோவோட கம்பெனில திருடிட்டு இருப்பாரு. அப்ப அவர் சொல்றாரு, என் குழந்தையோட ஆபரேஷனுக்காக தான் நான் திருடிட்டேன், நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா உங்களோட கம்பெனில தான் வேலை செய்யறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்கும் போது, நீ வந்துட்டு என்கிட்டயே கேட்டிருந்தேன்னா நானே கொடுத்திருப்பேன், ஆனா எப்போ நீ என்கிட்ட பொய் சொல்லணும்னு நினைச்சிட்டியோ என்னை ஏமாத்தணும்னு நினைச்சிட்டியோ இதுக்கப்புறம் கண்டிப்பா நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். சோ இத பார்த்த ஹீரோயின் வந்துட்டு இவன் கண்டிப்பா பொய் சொல்லியிருந்தா நம்மள மன்னிக்க மாட்டான், நம்ம எதையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிடுறா. பிரசன்ட்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே ஹீரோயின் வந்து வெளியில ஒரு பூனைக்குட்டியை வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. ஐயோ அவர் வராரு, அவர் வந்து என்ன பாத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு பூனை பூனைக்குட்டியை அந்த இடத்துலயே விட்டுட்டு வேக வேகமா ஓடிடுறா. அந்த டைம்க்கு ஹீரோ வந்து ஏதோ சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியிலயே வந்திருப்பான். வெளியில வந்து பார்த்தா இவ்வளோண்டு பூனைக்குட்டியாலே அவ்வளவு சவுண்ட் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அந்த பூனைக்குட்டியை தூக்கி இவனும் கொஞ்சிட்டு இருக்கான். அப்ப மென் அந்த இடத்துக்கு வரா. என்ன நீங்க குளிக்க தானே போனீங்க, என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல வெளியில ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு, பார்த்தா இந்த பூனைக்குட்டி தனியா விளையாடிட்டு இருந்தது, இதுக்கு நீ தினமும் சாப்பாடு வைப்பே வச்சிட்டியா அப்படின்னு கேக்குறான். அந்த பூனைக்குட்டி பார்த்தா இவகிட்ட போகவே மாட்டுது, என்னது இது உன்கிட்ட வரவே மாட்டுது அப்படின்னும் போது, இல்ல இல்ல இப்பதான் நான் குளிச்சுட்டு வந்தேன், அதனால என் மேல டிட்டர்ஜென்ட் ஸ்மெல் எல்லாம் வருது இல்லையா, அதனாலதான் வரல அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு பூனைய கையில வாங்கிடுறா, துணியெல்லாம் சுத்தி. இவளுக்கு ஐயோ இவன் என்ன கண்டுபிடிச்சிருவானா, இவன் ஏன் இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனா ஹீரோக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்கா மாதிரி இருக்கு. அதோட மறுநாள் போயிட்டு நம்ம ஹீரோயினை பாக்குறதுக்காக போறா மின். அங்க போன உடனே ஹீரோயின் கிட்ட திட்டிக்கிட்டு இருக்கா, எதுக்காக நீ வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ண, நேத்து எதுக்கு நைட்டு நான் உன்னை கிளம்ப சொல்லி அங்கேயே இருந்த, இந்நேரம் நீ என்னை மாட்டி விட்டுருப்ப, தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறா. அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு வாரத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் எத்தனை வாட்டி ஒன்னா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஹீரோயினுக்கு ஷாக் ஆயிடுது, எதுக்காக நீ இப்படி எல்லாம் கேக்குற என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, பின்ன நானும் அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும் இல்லையா, நான் ஏதாவது மாத்தி வித்தியாசமா பண்ணேன்னா அவன் கண்டுபிடிச்சிட மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, எனக்கு அப்படியெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறா. அப்ப இவ என்ன நினைச்சுக்கிறா அப்படின்னு பார்த்தா, அப்பனா கணக்கு வச்சுக்க முடியாத அளவுக்கு நீங்க ரெண்டு பேரும் பயங்கர ரொமான்டிக்கா தான் இருப்பீங்க போல இருக்கே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. ஆனா எனக்கு என்ன தெரியுமா இதுல பிரச்சனையா இருக்கு, இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ நடந்துக்கிற விதமே கொஞ்சமும் நல்லாவே இல்ல, என்னவோ எல்லார்கிட்டயும் பிச்சைக்காரி மாதிரி தான் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லார்கிட்டயும் எல்லாத்துக்கும் கெஞ்சிக்கிட்டே தான் இருக்க, தயவு செஞ்சு இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இந்த ஊர்ல இருக்காத, இங்க இருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு கிளம்புறாங்க. அந்த டைமுக்கு ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். அவங்க கொஞ்சம் தொலைவுல இருக்கிறதுனால இவன் கிட்ட போறதுக்குள்ளேயே அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்பதான் ஹீரோ வந்துட்டு ஒரு விஷயத்த நினைச்சு பாக்குறான். முந்தின நாள் நைட் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தா, மின் என்ன பண்ணிருப்பா அப்படின்னா அவளே வந்துட்டு போயிட்டு ஹீரோவை ரொமான்ஸ் பண்ணிருப்பா. என்ன இன்னைக்கு நீ ரொம்ப வித்தியாசமா இருக்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டிருப்பான். அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் எப்பயும் போல நார்மலா தான் இருக்கேன் அப்படின்னு இவ சொல்லும் போது கூட இவனுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அவ மேல வந்து ஸ்மெல் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்க மாதிரி இருக்கும். நீ உன்னோட ஷவர் ஜெல் எல்லாம் மாத்திட்டியா, உன்னோட சோப்பு எல்லாம் நீ மாத்திட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா நான் புதுசா போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவனுக்கு வந்துட்டு ஏதோ ரொம்ப வித்தியாசமா இருக்கா மாதிரியே இருக்கு, இல்ல வேண்டாம் இன்னைக்கு என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெளியில போயிடுறான். சோ அதனாலதான் வந்துட்டு ஹீரோக்கு ஹீரோயின் மேல கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்குது. அவ ஜின்னா இருக்காதோ அப்படின்னு சொல்லி தோணுனாலும் அவனுக்கு மனசுக்குள்ள சேச்சே அவதான் நம்ம பொண்டாட்டி, அவதான் வீட்டுல இருக்கா, அவ எப்படி நம்ம என்ன குழப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனே வந்துட்டு மண்டைக்குள்ள குழம்பி போய் தான் இருக்கான். இப்ப நம்ம ஹீரோயின் தான் அவளோட வீட்டுல இல்ல இல்லையா, அதனால இவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா இந்த காஃபி போடுறதுக்கெல்லாம் ஒரு காம்படிஷன் வைப்பாங்க இல்லையா, அந்த ஒரு காம்படிஷன்ல கலந்துக்கிறதுக்காக போறா. அப்ப அங்க இருக்க மேனேஜர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல நீங்க வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்க வந்து ஒர்க் பண்ண முடியாது, பெல்ஜியம்ல தான் ஒர்க் பண்ண முடியும், உங்களை நாங்க அங்க கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னும் போது அவ எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிடுறா. ஏன்னா ஹீரோவை விட்டு தள்ளி இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு அவளுக்கு தோணுது. அப்ப அந்த டைம்க்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம டேவிட் இருக்கான் இல்லையா, அவன் வந்துட்டு நம்ம ஹீரோயின்னு மின்னு நினைச்சுக்கிறான். மரியாதையா உள்ளவா, என்னை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க காஃபி ஷாப்ல இருக்க ரெஸ்ட் ரூம்க்கு இவளை இழுத்துட்டு போயிடுறான். இவளை பயங்கரமா அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறான். போட்டு பலார் பலார்னு அடிக்கிறான். அது எப்படி நீ என்ன பாதியில விட்டுட்டு போவ, நான் வசதியா இருந்த வரைக்கும் என் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த, இப்ப நான் தனியாயிட்டேன், என்கிட்ட எந்த காசும் இல்ல பணமும் இல்ல அப்படின்னு உடனே என்னை விட்டுட்டு நீ போலான்னு நினைச்சிட்டியா, கண்டிப்பா நான் உன்னை விட மாட்டேன், நான் வந்துட்டு டைம் பாஸுக்கு உன் கூட சுத்தலைன்னா உன்னை லவ் பண்றேன், நீ என் கூட இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கெஞ்ச ஆரம்பிச்சிடறான். இவன் ஒரு சைக்கோவா இருப்பான் போல. கொஞ்ச நேரத்திலேயே கழுத்தை பிடிச்சா அமுக்குறான். அப்பதான் அவ சொல்றா, போன வருஷம் கரெக்டா என்னோட பர்த்டே அன்னைக்கு நீ பாத்தியே, உனக்கு ஞாபகம் இல்லையா, நான் வந்துட்டு மின்னோட ட்வின் சிஸ்டர், அவ என்னோட வீட்டுல இருக்கா அப்படின்னு சொல்லும் போது அப்ப நான் சரி உன்னையும் இங்க கொல்றேன் அவளையும் அங்க கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் அட்ரஸ் சொல்லு, அவ எங்க இருக்கா எங்க இருக்கா அப்படின்னு கேக்குறான். இவன் கிட்ட மின் கூட இருக்க மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அதுல இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆனதை காட்டுறான். என்னது அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் செம்ம ஷாக்ல இருக்கா. ஆமா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நான் என்னோட பிசினஸ் லாஸ்ல எல்லாத்தையும் இழந்துட்டேன்றதுனால இப்ப என்னை விட்டுட்டும் போயிட்டா, அவ என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா, ஒழுங்கா சொல்லு உன் அக்கா எங்க இருக்கா அப்படின்னு கெஞ்சுறான். ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா கையில கிடைச்சதை எடுத்து இவன் மண்டையில அடிச்சுட்டு வேக வேகமா அந்த இடத்த விட்டு ஓட பாக்குறா. இவனும் பின்னாடியே துரத்திட்டு போறான். அங்க இருக்கவங்க எல்லாம் வந்து கேள்வி கேக்குறாங்க, என்னடா பண்ற நீ அப்படின்னும் போது, இவ என்னோட பொண்டாட்டி, இவளுக்கும் எனக்கும் ஒரு சின்னதா சண்டை வந்துடுச்சு, அதனால இவ வந்து என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றா, நான் சமாதானப்படுத்துறேன், நீங்க யாரும் தலையிடாதீங்க அப்படின்னும் போது, இல்ல இல்ல அந்த போட்டோல இருக்கிறது நானே இல்ல, இவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா இவ. அந்த டைம்க்கு கரெக்டா வந்துட்டு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு மீட்டிங்காக வரான் போல. அவன் பார்த்த உடனே வந்து எட்டி ஒரு உத விடுறான். அவன் கையில இருந்த போட்டோ எல்லாம் கீழே போய் விழுந்துடுது, அதுல காஃபி கொட்டிடுது. உனக்கு ஒண்ணும் ஆகல இல்ல, என்னமாச்சு, யார் இவன், எதுக்காக உன்கிட்ட பிரச்சனை பண்றான் அப்படின்னு கேட்கும் போது அவன் அவன் என் பொண்டாட்டிடா என் பொண்டாட்டிடா அப்படின்னு டேவிட் கத்திக்கிட்டே இருக்கான். அப்ப ஹீரோயின் என்ன சொல்றான்னா, அவன் ஃபுல்லா குடிச்சிருக்கான், அவன் போதையில என்கிட்ட ஏதோ தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிடுறா. கீழ இருந்து அந்த போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோல பார்த்தா ஃபுல்லா காஃபி கொட்டி இருக்கு. நல்ல வேளையா ஹீரோயினோட ஃபேஸ் அதுல இருக்கிறது நம்ம ஹீரோக்கு தெரியாம போச்சு. அப்பாடா இந்த வாட்டி நம்ம தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைச்சுக்கிறா. வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஹீரோயினுக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டு இருக்கான். ஹீரோயின் கையில பூரா அடியா இருக்கு. அவளோட ஷோல்டர் அவன் கழுத்தை பிடிச்சு அழுத்தினான் இல்லையா, அங்க எல்லாமே வந்து அவளுக்கு அடிபட்டிருக்கு. இப்ப மறுபடியும் ஹீரோக்கு வந்து மருந்து போட்டுட்டு இருக்கும் போது, இதுதான் என்னோட ஒய்ஃப், இவ மேல இந்த ஸ்மெல் தான் வரும், இதுதான் அவ அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இப்பதான் ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. இவன் ரொமான்ஸ் பண்றான். ஹீரோயின் உடனே என்ன சொல்றான்னா, நீங்க வேலையில இருந்து பாதியிலேயே வந்துட்டீங்க, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றா. ஏன்னா ஹீரோ கூட நெருக்கமா இருக்க இருக்க இவன் மேல வந்துட்டு லவ் அதிகமாயிட்டே போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பயப்படுறா. சரி ஓகே நானும் போய் வேலையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோ கிளம்புறான். சடனா ஹீரோவோட மனசுல இவளை நான் ரொம்ப மிஸ் பண்ணிடுவனோ, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இவ என்னை விட்டு விலகி போறாளோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி அவன் மனசுல தோண ஆரம்பிக்குது. உடனே சட்டுன்னு திரும்பி வந்துட்டு ஹீரோயினை ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். ஹீரோயின் வந்து கேக்குறா, என்ன ஆச்சு, எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க, வெளில தானே போறீங்க அப்படின்னும் போது, இல்ல எனக்கு ஏதோ வந்து பக்கத்துல இருக்கும் போதே உன்னை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு எல்லாமே ஏதோ வித்தியாசமா இருக்கு, நமக்குள்ள ஏதோ தூரம் வந்துட்ட மாதிரி இருக்கு, நான் இன்னைக்கு எங்கேயுமே உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றான். ஹீரோ இவள ரொம்ப லவ் பண்றான் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயினுக்கே அது வந்துட்டு பயங்கர கஷ்டமாயிடுது. ஹீரோயினும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இப்ப வந்துட்டு இவ இங்க இருந்து கிளம்பி போனாதான் வந்து மென் இங்க வர முடியும் இல்லையா, அதனால ஹீரோ தூங்கிட்டு இருக்கும் போது இவ எழுந்துக்கிறா. எழுந்துக்கும் போது இவளுக்கு என்ன தோணுதுன்னா, எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுது, நாளைக்கு கண்டிப்பா நான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு நினைக்கிறா. அதுக்கேத்த மாதிரி மறுநாள் என்ன ஆகுதுன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து காஃபி ஷாப்ல மீட் பண்றாங்க. மீட் பண்ணும் போது அவ மென் வந்து செம்ம கத்து கத்துறா, உனக்கு என்ன தைரியம் இருந்தா நேத்து நைட்டு அவன் கூட இருந்திருப்ப, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, அவன் இதுக்கப்புறம் உன் புருஷன் கிடையாதுன்னு நான் சொல்லிட்டேன், இன்னொருத்தி புருஷன் கூட இருப்பியா என்ன அப்படின்னு கேட்கும் போது ஹீரோயினுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுது. ஹீரோயினோட நெக்கெல்லாம் மார்க்கா இருக்கா, அதை பார்த்த உடனே இன்னும் கடுப்பாயிரா. இப்ப நான் என்ன பண்ணுவேன், நீயே யோசித்து பாரு, இப்ப உன்னோட நெக்கெல்லாம் மார்க்கா இருக்கு, கண்டிப்பா நான் பக்கத்துல போனேனாவே அவன் கண்டுபிடிச்சிட்டானா நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மின் கேக்குறா. அப்பதான் ஹீரோயின் என்ன சொல்ல வரா அப்படின்னா, நீ எதுவும் பதிலே சொல்ல வேணாம், அவன் கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றா. என்னது உண்மையை சொல்ல போறியா, பைத்தியமா நீ, இதுக்கு மேல உண்மையை சொன்னீன்னா அவன் வந்து உன்னை ஃபர்ஸ்ட் ஏத்துப்பானா, உன்னதான் முதல்ல வெறுப்பான் அப்படின்னு சொல்றா.
ஹீரோ வந்து மின்னுக்கு கால் பண்றா. கால் பண்ண உடனே நான் காஃபி ஷாப்ல தான் இருக்கேன், நீங்க வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றா. உனக்கு நான் கொஞ்ச நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள வந்துட்டு நீயே டிசைட் பண்ணிட்டு ரெஸ்ட் ரூம்க்கு வா, நம்ம ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸும் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்க இருந்து போயிடுறா. ஆனா அதுக்குள்ளேயே ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுறானா ஓடி போய் ஹீரோயின் கட்டி புடிச்சுக்கிறா. என்னாச்சு, எதுக்காக நீ இவ்ளோ டென்ஷனா இருக்க அப்படின்னும் போது, இல்ல எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நான் கொஞ்சம் பயந்துட்டேன், நேத்து நடந்த எல்லா விஷயமும் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னும் போது, நான் உன் பக்கத்துலயே தான் இருக்கேன், இதுக்கப்புறம் நீ எங்கேயும் போறதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போனா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சமாதானப்படுத்துறான். சடனா வந்துட்டு அந்த காஃபி ஷாப்ல கரண்ட் போயிடுது. அங்க வேலை செய்யறவங்க கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி ஹீரோவை கூப்பிடுறாங்க. ஹீரோ அதனால போயிடுறான். போயிட்டு எல்லா ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு திரும்பி வரும்போது ஹீரோயினோட இடத்துல மென் உட்காந்துட்டு இருக்கா. அதே ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அப்ப மறுபடியும் அவளோட பழைய மாதிரி ஹேர் ஸ்டைல மாத்தி விட்டுட்டு அங்க இருந்து போறா. நம்ம ஹீரோயின் இது எல்லாத்தையும் நின்னு ஓரமா பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்பதான் அவன் வாயால என்ன விரும்புறேன் அப்படின்னு சொன்னான். அப்பவும் அவன் சொன்ன பேரு என்னோட பேரே கிடையாது, என்ன மொத்தமா அடியோட வெறுத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இவ ஃபீல் பண்ணி பயந்துகிட்டு தான் இவ வந்துட்டு எல்லா உண்மையும் ஹீரோ கிட்ட சொல்லல. இங்க அதே நேரத்துக்கு வீட்டுல காட்டுறாங்க. ஹீரோ வந்துட்டு மென்ன கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிக்கும் போது மறுபடியும் இவளோட ஸ்மெல் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இல்லையே நேத்து வேற மாதிரி இருந்தது, இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு என்ன அப்படின்னு பயங்கர குழப்பத்துல இருக்கான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா இவன் உடனே டவுட்ல அந்த கழுத்துல இருந்த அடையாளம் இருக்கான்னு பாக்குறான். அடையாளம் இல்ல. இவ பதறி போயிடுறா. ஆனாலும் அந்த பதட்டத்துலயும் தெளிவா போய் சொல்றா, இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, அது வந்துட்டு நான் வெளியில போகும்போது அசிங்கமா அப்படியே போக முடியும், எல்லாம் பாக்க மாட்டாங்களா, அதனால நான் மேக்கப் போட்டு அதை மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றா. என்ன நீ ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு பனிஷ்மெண்ட் என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்துட்டு நீ தனியா பக்கத்து ரூம்ல தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ கேக்குறான், என்னது பனிஷ்மெண்டா, நீ தான் வந்துட்டு பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்லி கேக்குறான். பயமா, எனக்கு ஏன் பயம், எனக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை அப்படின்னு சொல்றா. நேத்துதான் ஒருத்தன் வந்தான் நீ பயப்படுறேன்னு சொல்லி என்கிட்ட அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது அவனா அவனை மாதிரி ஆளுங்களை எல்லாம் எல்லாரையும் கொன்னு போட்டுடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரக்கி மாதிரி பேசுறா. மறுபடியும் ஹீரோக்கு வந்து டவுட் அதிகமாகுது. இவ இப்படி கிடையாதே, இவ ஏன் இப்படி எல்லாம் பேசுறா, ஹீரோயின் இப்படி எல்லாம் பேச மாட்டாளே, அவ எல்லாத்துக்குமே ரொம்ப பயப்படுவாளே அப்படின்னு சொல்லி இன்னும் குழப்பமாகுது. இவ என்ன சொல்றானா, சரி ஓகே நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மேல போறா. அப்பவும் அவளோட கையெல்லாம் நல்லா வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டே போறாளா. அப்பதான் ஹீரோக்கு ஞாபகம் வருது, நேத்து அவ கையையே தூக்க முடியாம அவஸ்தைப்பட்டா, இப்ப ரொம்ப கேஷுவலா இருக்கா, எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இப்ப நான் தப்பா நினைக்கிறேனா இல்ல எல்லாம் தப்பா நடக்குதா அப்படின்னு பயங்கர குழப்பத்துல ஆயிடுறான் ஹீரோ. அப்ப உடனே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா இவனோட ஆபீஸ் கோர்ட்ல வந்துட்டு இவனுக்கு ஒரு முடி கிடைக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இன்னொரு முடியை கலெக்ட் பண்றான். இந்த ரெண்டு முடியையும் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுக்குறான். மறுநாள் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா மறுபடியும் வந்து ஹீரோயின் தங்கியிருக்க இடத்துக்கு வரா. வந்த உடனேயே ஹீரோயின் கிட்ட சொல்றா, இன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டி இருக்கு, நீ அதனால என்கிட்ட கனெக்ட்லயே தான் இருக்கணும், ஏன்னா எனக்கு அங்க யாரையும் என்ன ஏதுன்னு தெரியாது, நான் வந்து தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டேன்னா அது எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், அதனால நீயும் அந்த இடத்துக்கு வரணும், ஆனா ஹீரோவோட கண்ணுல படக்கூடாது, ஹீரோ வந்து வந்த உடனே நீ அங்க இருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்றா.
சொன்ன மாதிரியே வந்துட்டு அந்த இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. அங்க வந்துட்டு ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னா அவ கூட கணக்கிலேயே இருக்கா கால்ல. இவங்க யாரு, இவங்கள வந்து எப்படி தெரியும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஹீரோயின் வந்து மின்னுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கா. அவளும் அதுக்கேத்த மாதிரி அவங்க கிட்ட எல்லாம் பேசுறா. ஹீரோயின் ஹீரோ வேற டைம் ஆயிடுச்சு, நம்ம வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் ஒளிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்ல போய் ஏறுறா. கரெக்டா ஹீரோவும் அதே லிஃப்ட்ல வந்து ஏறுறான். இவ என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா மாஸ்க் கண்ணாடி எல்லாம் போட்டுட்டு ஹாலோமேன் மாதிரி நின்னுகிட்டு இருக்கா. அங்கிருந்து தலை தெறிக்க வேக வேகமா கிளம்பி ஓடுறாளா. அப்ப ஹீரோக்கு இவ மேல ஒரு டவுட் வருது. இவளை பார்க்கும் போது ஏன் வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு பொண்ணாவே எனக்கு ஃபீல் ஆகுறா அப்படின்னு சொல்லி அவளை துரத்தலாம் அப்படின்னு பாக்குறான். ஆனா அதுக்குள்ளேயே வந்து ஹீரோயின் அங்கிருந்து ஓடிடுறா. ஹீரோயின் இப்ப அங்க இங்கன்னு இடம் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கா இல்லையா, அந்த கேப்ல இவளுக்கு வந்து சிலரெல்லாம் தெரியாம போயிடுது. அப்ப தப்பு தப்பா பேசிடுறா. அதனால எல்லாரும் வந்து ஹீரோ கிட்ட கேக்குறாங்க, என்னப்பா உன் பொண்டாட்டி பெரிய ஆளாயிட்டா, எங்கெல்லாம் பார்த்தும் பார்க்காம போறா அப்படி இப்படின்னு கேட்கும் போது ஹீரோக்கு இன்னும் டவுட் அதிகமாயிட்டே போகுது. அதே டைம்க்கு ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஒரு ரிங்க எடுத்து நீட்டுறான். இந்த ரிங் வந்துட்டு உனக்காக தான், இதை வாங்கிட்டு வர்றதுக்காக நான் போனேன், அதுதான் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். இது ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா ஆக்சுவலா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த டிசைனை பண்ணதே நம்ம ஹீரோயின் தான். இந்த டிசைனுக்கு ஒரு மீனிங் இருக்குன்னு நீ சொன்ன, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேக்குறான். அப்பதான் வந்துட்டு ஹீரோயின் லைன்ல வரா. வந்த உடனே அப்ப ஹீரோயின் என்ன சொல்றானா, அதுக்கு எந்த ஒரு மீனிங்கும் கிடையாது, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் அந்த டிசைனை வரைஞ்சேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றா. அதையே மின்னும் வந்துட்டு ஹீரோ கிட்ட சொல்லும் போது நம்ம தான் தப்பு தப்பா நினைக்கிறோமா, ஏன் இப்படி நமக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான். அப்ப உடனே என்ன பண்றான் அப்படின்னா, நான் உனக்கு கல்யாணத்துக்காக ப்ரொபோஸ் பண்ணேன் இல்லையா, அந்த டைம்க்கு நீ எனக்கு ஒரு பாட்டு பாடின, அந்த பாட்டை இப்ப பாட முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். எல்லாரும் ஃபர்ஸ்ட் ரிங்க கையில போட்டு விடுங்க அப்படின்னும் போது ஹீரோ போட்டு விடுறான். பார்த்தா அந்த ரிங் வந்துட்டு இவளுக்கு ரொம்ப லூஸா இருக்கு. என்னது இது, இப்பதான் வந்து ரெடி பண்ணீங்கன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள எப்படி இது இவ்வளவு லூஸ் ஆகும் அப்படின்னும் போது ஹீரோவுக்கும் ஒண்ணுமே புரியல. உண்மைதானே, நான் வந்து இப்பதான் ஆர்டர் கொடுத்து ரெண்டு மூணு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி இப்படி லூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றான். அதுக்குள்ளேயே ஹீரோயின் வேக வேகமா யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு வந்துடுறா. வந்த உடனே நான் பாடுறேன், நீ மைக்காண்ட மட்டும் போயிடு தனியா அப்படின்னு சொல்லும் போது இவளுமே என்ன பண்றான்னா மைக்காண்ட போயிடுறா தனியா ஸ்டேஜுக்கு. போன உடனே அவ காதுல இருக்க இயர்போனை எடுத்து அந்த மைக்ல ஒட்டி வச்சிடுறா. ஹீரோயின் எங்கேயோ இருந்து பாடுறா, இவ வந்துட்டு வாயசைக்கிறா. அதை ஹீரோ கேட்டுட்டு இவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, ஐயோ எனக்கு தான் மூளை குழம்பி போயிருச்சு போல, நான் தான் ஏதோ தப்பு தப்பா கற்பனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான். பாடி முடிச்ச உடனே ஹீரோயினை கட்டி பிடிக்கிறதுக்காக வேக வேகமா போறான். இவளுமே வந்து ஆசையை கட்டி பிடிச்சிக்கிறா. ஹீரோ வந்துட்டு முன்ன கிஸ் பண்றதுக்காக போறான். ஹீரோயின் வந்துட்டு வழி தெரியாம இந்த இடத்துக்கே வந்துடுறா கரெக்டா சுத்தி சுத்தி. அப்ப ஹீரோயினை எங்க ஹீரோ திரும்பி பாத்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா இவ என்ன பண்றான்னா இழுத்து பிடிச்சி இவளை கிஸ் பண்ணிடுறா.
நேரா அங்க ரெஸ்ட் ரூம்க்கு ரெண்டு பேரும் போய் தனியா மீட் பண்றாளுங்க. உன்னால எனக்கு எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? இப்போ நான் வந்துட்டு அவன் கூட வீட்டுக்கு போவேன். இன்னைக்கு வந்து எனக்கு கிட்ட பக்கத்துல இருக்கணும் அவன் நினைக்கும் போது மறுபடியும் இந்த அடையாளம் ஒரு நாள்ல எங்க போச்சுன்னு கேட்பான். அப்ப நான் என்ன பதில் சொல்வேன்? உன்னால எனக்கு ரோதனையா இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு பதில் நீ அங்க போ அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோயின் வந்து என்னால முடியாது, என்னால இதுக்கு மேல அவன் பக்கத்துல இருக்க முடியாது அப்படின்னு சொல்றா. இத பாரு, திரும்ப திரும்ப நீ பைத்தியம் மாதிரி பேசாத, உன்கிட்ட நான் எதுக்கும் பெர்மிஷன் எல்லாம் கேட்கல, நான் உனக்கு ஆர்டர் தான் பண்றேன், நீ போய் தான் ஆகணும், இல்லைன்னா உங்க அப்பாவை பத்தி நீ கொஞ்சம் யோசித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவளை கம்பல் பண்றா. இப்ப ஹீரோயினுக்கும் வேற வழி இல்லை, ஹீரோயினும் கிளம்புறா. ஆனா இதுல இன்னொரு காமெடி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோ வந்துட்டு அங்க வந்து நின்னு இல்ல இல்லையா, அந்த டைமுக்கு மைக்கு பக்கத்துல பாக்குறான். அவ ஒட்டி வச்ச இயர்போன் இருக்கு. அதை பார்த்த உடனே ஹீரோக்கு என்னடா நடக்குது அப்படின்னு இன்னும் குழப்பமாகுது. சோ இதோடய இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிக்கிறோம். நாளைக்கு வந்து இதோட ஃபைனல் பார்ட்டை பாத்துடலாம். சோ நாளைக்கு மறக்காம கதை கேட்க வந்துருங்க. நானும் மறக்காம கதை சொல்ல வந்துடுறேன். பாய்.